மாமா. என்ன கார்த்திக்?
மாமா, அனுதான் மாமா என் ஒய்ஃப்.
என்ன சொன்ன?
ஆமா மாமா, அணு வயித்துல வளர்றது என் குழந்தை தான்.
என்னடா சொன்ன? அப்ப சுந்தரி?
இல்ல மாமா, அணுவை தான் மாமா நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். எனக்கு சுந்தரி கூட வாழ பிடிக்கல. எனக்கும் சுந்தரிக்கும் டைவர்ஸ் கொடுத்துருங்க.
என்னடா சொன்ன?
மாமா அடிக்காதீங்க மாமா, என்ன விடுங்க.
உனக்கு என்ன தைரியம் நீ சுந்தரி வாழ்க்கையை கெடுத்திருப்ப?
மாமா விடுங்க மாமா.
சுந்தரி வாழ்க்கையவா கெடுக்கிற? உன்னை கொல்லாம விடமாட்டேன். அந்த அருவாள் எங்க?
அருவாளா? மாமா என்ன விட்டுருங்க மாமா. சும்மா என்னையவே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க சரியா? விடுங்கிறல்ல.
தப்பு செஞ்சுட்டு நீ இவ்வளோ திமிராவா பேசுற? நீ உயிரோடு இருந்தா தானே நீ அணுவை காதலிப்ப.
மாமா வேண்டாம் மாமா, மாமா வேண்டாம். அம்மா
என்ன என்ன என்னாச்சு என்னாச்சு?
ஒரு பயங்கரமான கெட்ட கனவு.
கனவா? கனவுல கொல்ற மாதிரி கனவு வந்திருக்குமே.
உன் வேலை என்னவோ அதை பாரு.
மணி எத்தனை? 4:30 ஆச்சா? பகல் கனவு வேற பலிக்குமே.
உன் வேலையை பாரு, சும்மா இரு சரியா?
சும்மா நீ ஏன்ட்ட கத்திட்டு இருக்கிற வேலையை வச்சுக்காத.
ச்சே, சரியான தொல்லப்பா.
நானாடா தொல்லை, நீ தாண்டா எனக்கு தொல்லை. நீ இங்க படுத்ததுல இருந்து என் தூக்கம், என் நிம்மதி எல்லாமே போச்சு. நான் என்ன நிம்மதியா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன் மூஞ்சில முழிக்காம இருந்தா நான் நிம்மதியா இருக்க முடியும். சை, நீ எல்லாம் ஒரு ஆளா? வாயை மூடிட்டு படுத்து தூங்கு. நீ சவுண்டா கத்து, வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் வந்துருவாங்க, அந்த தெரு முனையில இருக்கிறவங்களும் வந்துருவாங்க. வாயை மூடிட்டு போய் படு.
ரொம்ப ஓவரா பேசாத சரியா?
ஜானுக்கா.
வாடி சுந்தரி.
நேற்று தூங்கிட்டு இருந்தவன் திடீர்னு எந்திரிச்சு ஒரே கத்து.
ஏண்டி என்னத்துக்கு கத்துனா?
சொல்றத கேளுங்களேன். எனக்கு அவனை பார்த்தோன்னே சரியான சிரிப்பு, தாங்க முடியல.
ஏண்டி என்ன பண்ணா?
ஐயோ நீங்க வேற.
அடியே சொன்னாதானே தெரியும்.
கெட்ட கனவு வந்திருக்காமாக்கா. நான் கொடுமைக்காரி ஏன்க்கா, ராட்சசில நானு.
ஏண்டி இப்படியெல்லாம் பேசுற?
அவன் பயந்து நடுங்கிட்டு இருக்கான். நான் எப்படி பேசுறேன் பாருங்க.
அவன் உன்னை பண்ணதுக்கெல்லாம் அவன் இன்னி அனுபவிக்கணும், அது தெரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். நீ என்னடானா அவனுக்கு போய் பரிதாபப்பட்டுட்டு இருக்க.
அப்படியெல்லாம் இல்லக்கா.
அவன்லாம் ஒரு ஆளுன்னு.
என்னக்கா பண்ண?
இவனெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு உன் வழியை பார்த்துட்டு நீ போயிட்டே இருக்கணும், பார்த்துக்கோ.
கண்டிப்பாக்கா. சரி, எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நான் போயிட்டு வரேன்.
சரி சரி, பார்த்து போயிட்டு வா.
மணி எத்தனை? இத்தனை மணிக்கு மாப்பிள்ளை எங்க போறான்?
மெதுவா நைஸா வெளியே போயிடணும்.
இத்தனை மணிக்கு எங்க போறான்?
யாரும் பார்க்கல.
இத்தனை மணிக்கு எங்க போறான்? சரி சரி, நடக்கட்டும் நடக்கட்டும். என்ன இவன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான்?
ஷோ, இவ வேற எதுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே.
என்ன எடுக்கவே மாட்டேங்கிறான்?
சரி, என்ன ஏதுன்னு கேட்போம். ஹலோ, சொல்றா மச்சான்.
என்னடா மாப்பிள்ள ரொம்ப பிஸியா ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேங்கிற?
இல்லை இல்லை, ஃபோன் கீழே இருந்ததுன்னா மேலே இருந்தேன்.
அப்படியா, சரி சரி. மச்சான், நான் புதுசாக ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
நல்ல விஷயம்டா.
தேங்க்ஸ்டா.
நீனாலும் நீ தான் எனக்கு குரு, நீ தான் எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தவன்.
அப்படியா?
நீ தாண்டா வந்து எனக்கு என் கம்பெனியை ஓப்பன் பண்ணி கொடுக்கணும். நான் எதுக்குடா அங்கெல்லாம் வந்து? பரவாயில்ல, நீ தான் எனக்கு குரு. நான் இந்த நிலைமைக்கு வர காரணம் நீ தான். உன்னை வச்சு தான் எனக்கு இந்த சொசைட்டியில் எல்லாமே தெரிஞ்சது, நான் வேலை பழகுனது எல்லாமே. என்னன்னாலும் நீ எனக்கு குரு இல்லை, நான் எப்படி உன்னை மறக்க முடியும்? நீ நல்லது செஞ்சாலும் நீ கெட்டது செஞ்சாலும் நீ எனக்கு குரு. எனக்கு செஞ்ச உதவியை நான் மறக்க மாட்டேன்.
சரிடா சரிடா.
டேய் கண்டிப்பாக நீ வந்துடணும்டா.
கண்டிப்பாக நான் வந்து திறந்து கொடுக்குறேன்டா.
சரிடா மச்சான், சரி நான் வைக்கிறேன்.
ஆ சரிடா மச்சான்.
எங்கடா அவ வந்துட்டாளா?
அப்பா இனி வரலப்பா.
எப்பண்டா வருவா?
வந்துருவாப்பா இனி கொஞ்ச நேரத்தில்.
சரி சரி.
இதான் என்ன ட்ராப் பண்ணிட்டீல, நீ வீட்டுக்கு போக வேண்டியதானே?
என்னடா நான் இருந்து அந்த பொண்ணை பார்த்துட்டு போறேன்.
நீ வீட்டுக்கு போப்பா, அம்மா திட்டுவாங்க உன்னை.
யாரு உங்க அம்மா தானே டெய்லி 10 மணிக்கு எந்திப்பா. அவ எதுக்கு என்ன திட்ட போறா?
போப்பா நீயே.
அம்மா இருடா கொஞ்ச நேரத்துக்கு.
அப்பா இதுதான்ப்பா சுந்தரி.
ஹாய்மா. வணக்கம் சார். நல்ல கிராமத்து பொண்ணா இருக்கா.
ஆமாப்பா.
நீ என்ன மாமானே கூப்பிடலாமா? என்னங்க சார்?
சும்மா இருக்க மாட்டியாப்பா நீயே?
இல்லம்மா, நீ என்ன மாமானே கூப்பிடலாம். சரிங்க மாமா. சரி நான் போயிட்டு வரேன். ஆ சரிங்க மாமா, பார்த்து போயிட்டு வாங்க. ஏய் எப்படிடா?
சூப்பர்ப்பா நீ.
சரி பாய் பாய், பார்த்து போயிட்டு வாங்க.
பாய்ப்பா. இது என்னதுங்கய்யா?
இல்லைம்மா, சுந்தரி புள்ள வேலைக்கு போக கஷ்டப்படுது இல்லை, அதான் ஒரு ஸ்கூட்டி வாங்கினேன்.
அம்மா சுந்தரிக்கா?
ஆமாம், நல்லா இருக்கா?
என்னங்கய்யா எப்படி சொல்லிட்டீங்க? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சூப்பரான வண்டிப்பா. எக்கா நீங்க சுந்தரி கிட்ட சொல்லிடாதீங்க, சுந்தரிக்கு சர்ப்ரைஸா இருக்கணும். சரிம்மா, நான் இதை சொல்ல மாட்டேன்.
இது மாப்பிள்ளை வாங்கி கொடுத்ததா சொல்லி கொடுக்கணும்.
அடடா, இவ்வளோ வெள்ளந்தியா இருக்கீங்களே, குடும்பத்தில் எல்லாரும் இப்படி இருக்கீங்க, அந்த கார்த்தி பையன் இப்படி இருக்கானே.
சுந்தரிக்கு இது கால் எட்டுமாம்மா?
அதெல்லாம் எட்டும்பா.
சரி சரி, வாங்குறோம், உருப்படியாக வாங்கணும் இல்லைம்மா. சென்னையில் வேற டிராஃபிக் அதிகமாக இருக்கும், அதான் கேட்டேன்.
அதெல்லாம் எட்டும்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம எல்லாம் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாய் மக்களே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.